வணக்கங்க. வணக்கம். நாங்கள் Lights ON YouTube சேனல்லேருந்து வர்றோம். ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இந்த இந்த பதிப்பகம். முன்னால் புத்தர் படம், இந்த சைட்லாம் ரொம்ப பெயிண்டிங்கு, மேலே வந்து பூக்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ எந்த மாதிரி புத்தகங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பதிப்பகத்தில் வந்து நீங்கள் வச்சுருக்கிறீங்க? சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள். இப்போ உங்களுடைய பதிப்பகத்தை பற்றி சொல்லுங்கள்.
Welcome to Thirunangai press.
ஆ.
இது ஒரு மூணு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம்.
ஆ.
திருநங்கைகள், திருநம்பிகள், தலித் மக்கள், அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஃபர்ஸ்ட் டைம் ஆத்தர்ஸ்க்கான ஒரு பிளாட்ஃபார்மை க்ரியேட் பண்ணணுங்கிறதுக்காக திருநங்கை ப்ரெஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ. ஆ.
மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபவுண்டர் வந்து அவங்களுடைய புக்கை இதே சென்னை புக் ஃபேரில் மற்ற ஸ்டால்ஸில் வச்சு விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
ஆனால் அப்போது யாருமே அதை அந்த புக்ஸை அக்செப்ட் பண்ணிக்கல.
சரி.
பப்ளிஷ் பண்ணுறது கூட பப்ளிஷ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரிங்க.
அதனால நமக்கான ஸ்பேஸை நம்ம தான் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான் நம்ம திருநங்கை பிரஸ்.
ஓ.
இப்போது கவிதைகள், கட்டுரைகள், நாவல்ஸ், இந்த மாதிரி பல ரகமான புத்தகங்கள் இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
சென்னை புக் ஃபேரில் இது மூணாவது வருஷம் இருக்கும்.
ஆ.
புக் ஃபேரில் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆண் ஆதிக்கம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும், பணாதிக்கம் ஜாஸ்தியாகவே இருக்கும்.
ம். ம். ம்.
எல்லா இடத்துலையும் மேல் ரோல் மாடல்ஸ் தான் இருப்பாங்க.
ஆ.
நம்ம ஸ்டாலில் மட்டும்தான் ஃபீமேல் ரோல் மாடல்ஸ்லாம் கொஞ்சம்
ஆ. சரிங்க.
என்ன முன்னெடுத்து வச்சு செலிப்ரேட் பண்ணுறோம்.
சரிங்க.
புக்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த தடவை புதுசாக வந்திருக்கிற புக்ஸ் வந்து பஸ்தின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் ஷார்ட்
ம். அதை கொஞ்சம் காட்ட முடியுங்களா? கொஞ்சம் நேரில் காட்டுங்க அந்த புத்தகத்தை, அவங்க பார்க்கட்டும். ம்.
ஸோ பஸ்தின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷன் இங்கிலீஷில் கொண்டு வந்திருக்கோம்.
சரி சரிங்க. சரி.
திருநங்கைகளுடைய வாழ்வியல் பற்றி அருமையான ஒரு ரிஃப்ளெக்ஷன் இது.
சரிங்க. சரி. யார் எழுதியிருக்கா அது?
இது கிரேஸ் பானு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீனியர் பிராண்ட்.
சரி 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 சரிங்க. கதைக்களம் எது அந்த இதில்? நம்ம இங்கே தமிழ்.
இந்தியா தான், இந்தியா தான்.
சரிங்க.
இது வந்து பாலஸ்தீன பறவைன்னு சொல்லிட்டு கிரேஸ் பானு அவங்க ஆக்ஸ்ஃபோர்ட் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் படை கெஸ்ட் லெக்சரராக போன பொழுது அவங்களுடைய அங்கே அங்கே நடந்த ஸ்டூடெண்ட் ப்ரொட்டஸ்ட்ஸை பார்த்தாங்க.
ஓகே. ஓ சரிங்க.
ஸோ அதை பற்றி அவங்க அந்த அந்த நாட்குறிப்புகளை ஒரு புக்காக எழுதியிருக்காங்க.
சரிங்க. சரி.
இது போக புழல் சிறை அப்படிங்கிற புக்கு பார்த்தீங்கன்னா
ஆ.
தமிழில் ஃபஸ்ட்டு ஜெயில் பற்றின ஒரு நாவல் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ, முதல் நாவல்.
முதல் ஜெயில் நாவல், ஜெயில் கான்செப்டில் இருக்கிற முதல் நாவல்.
ஓ ஓ ஜெயில் நாவல். ஓ சரிங்க.
ஒரு ஜெயிலுக்குள்ளே நடக்கக்கூடிய காஸ்டிசம் பற்றி ஒரு அருமையான நாவல் எழுதியிருக்காங்க சாலமன் தோழர்.
சரிங்க. சரி.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வெளிகளும் நம் மீது அப்படிங்கிற புக் இருக்குது. இது வந்து ஒரு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி, யூஎஸ்ல இருக்கிற ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் படித்த ஒரு திருநங்கை எழுதின புக்கு.
ம். சரிங்க.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டெக்னாலஜி அதை பயன்படுத்தி ஜனநாயக அரசுகள் வந்து மக்களை எப்படி சர்வேலன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு அருமையான புக்கு.
ஆ. ஆ. ம் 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 சரி சரி சரி.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட இருக்கு.
ம் ம் ம். இப்போ நீங்கள் இதில் வந்து எந்த புத்தகம் அதிகமாக இது மூவ் ஆகிருக்கு உங்களுக்கு தெரிய? அதாவது
அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பஸ்தி, தீட்டு பறவை, அப்புறம் ஸ்வேதாவுடைய ஆட்டோபயோகிராஃபி நிர்வாணம்னு சொல்லிட்டு,
ஆ ஆ ஆ
இது வந்து ஒரு இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டர் ஃபார்மசிஸ்ட் அவங்க எழுதின அவங்களுடைய ஆட்டோபயோகிராஃபி.
ஸோ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
இந்த புக் எல்லாமே தான் நம்மளுடைய பெஸ்ட் செல்லர்ஸ்.
அது என்ன டைட்டில் கொஞ்சம் காமிங்க, கொஞ்சம் நேயர்கள் பார்க்கட்டும். அது இப்பானம்.
நிப்பானம்.
இப்பானம் என்ன மீனிங் வருது அது உங்களுக்கு? அது
நிப்பானம் வந்து மோக்ஷம்னு சொல்லலாம், நிர்வாணம்னு சொல்லலாம்.
ஓ, இப்போ நிர்வாணத்துக்கு மறு இது அது வேற ஒரு
அதாவது நிப்பானம் அப்படிங்கிறது ஒரு தூய தமிழில் இருக்கக்கூடிய வார்த்தை.
ஓகே
இங்கே ஹிந்தியில் நிர்வாண் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது மோக்ஷம் அல்லது இந்த வாழ்க்கையை துறந்து அடுத்த ஒரு பெட்டரான லைஃப்க்கு போகிற பாதையை தான் அந்த நிர்வாணம் அப்படின்னு
ஆ ஆ ஆ ஆ ஆ நிர்வாணம். சரி. ஆ ஆ
நிர்வாணம்.
ம். வே வேறு இதில் என்ன புத்தகங்கள் இதில் இருக்குது? ரேக்கில் என்னென்ன இருக்குது இதில்?
இது போக நம்ம மற்ற பப்ளிகேஷன்ஸோட புக்கை நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா ரேவதி அம்மாவுடைய அரங்கேறிய வெள்ளை மொழி அப்படின்னு ஒரு புது புக்கு வந்திருக்குது.
சரிங்க. இவங்க யார் ரேவதி அம்மான்றது?
ரெண்டாயிரத்தி ரேவதி அம்மாங்கிறது ஒரு மூத்த திருநங்கை.
சரிங்க. இவங்க எந்த எந்த எங்கே இருக்கிறாங்க இவங்க?
ரெண்டாயிரத்தி இவங்க நாமக்கல்ல இருக்காங்க.
எந்த? நாமக்கல். சரி.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவங்களுடைய ஆட்டோபயோகிராஃபியை வெள்ளை மொழி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
சரிங்க.
இப்போ அதே ஆட்டோபயோகிராஃபி அந்த அதை வந்து ஒரு தியேட்டர் பிளேயாக ஒரு நூறு இடங்களுக்கு மேலே இந்தியாலையும் சரி அப்ராடும் அவங்க பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
அந்த பிளேயோடைய ஸ்கிரிப்டையும் அப்புறம் பெருமாள் முருகன் அந்த மாதிரி பல ஆளுமைகள் எழுதின ஒரு சில கட்டுரைகள் எல்லாமே சேர்த்து இந்த புது புக்கை அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி. சரிங்க. சரி சரி. வேறு இந்த த த தனுஷ் தனுஷாவா இது என்னது?
இந்த மாதிரி நிறைய புக்ஸ் நம்மள்ட்ட. தனுஜாங்கிறவங்க ஒரு திருநங்கை, அவங்க ஃபாரின்ல இப்போ டாக்டராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
சரி. ஓ ஓ ஓ ஓ ஓ.
அவங்களுடைய ஆட்டோபயோகிராஃபி அதுவும் நம்ம ஸ்டாலில் இருக்கு.
ம். அது எல்லாமே நல்ல ஒரு ஸ்டேஜில் தான் இருக்காங்க இல்லையா? எல்லா திருநங்கைகளும் சொல்லும் பார்த்தா வெளிநாடுகளில் நல்ல பொறுப்புலாம் தான் இருக்கிறாங்கல்ல, நல்லா படிச்சுட்டு.
அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆ.
ஸோ சமுதாயத்தில் இப்போ தான் அந்த டெவலப்மெண்ட் வருது. ஒரு சில பேர் தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி அவங்களால முன்னேற முடியுது.
ஓ ஓ ஓ ஓ.
இன்னும் நிறைய திருநங்கைகள் திருநம்பிகள் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஹொரிசான்டல் ரிசர்வேஷன் தான் கேட்குறோம்.
ஓ.
அதாவது ஒரு பெண்களுடைய மூவ்மெண்ட்டை பார்த்தாலும் சரி, மாற்றுத்திறனாளிகள் மூவ்மெண்ட்டை பார்த்தாலும் சரி, படிப்புலையும் கல்வியிலையும் வேலைவாய்ப்புலையும் அரசாங்க ரீதியாக கிடைமட்ட இடஒதுக்கீடு ஹொரிசான்டல் ரிசர்வேஷன் இருந்தால் மட்டும்தான் முழு சமுதாயமும் முன்னேறி வர முடியும்.
ஆ ஆ ஆ. ம் ம்.
அது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சில ஆளுமைகள் மட்டும்தான் வெளியே வர முடியுது.
ஓ. ம் ம் ம்.
ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பயன்படுத்தி அவங்களால மட்டும்தான் வெளியே வர முடியுது.
ஓ ஓ ஓ ஓ ஓ. ம் ம்.
இது போக நம்மள்ட்ட திருநம்பிகள் எழுதிய கவிதைகள் தொகுப்பு, இது சோனேஷ் எழுதிய உன்னை கொடு.
ஆ ஆ ஆ. ஓ.
இவர் வந்து இப்போது காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கார்.
ஆ. ஓ திருநம்பி சோனேஸ்.
திருநம்பி அவர் எழுதிய கவிதை தொகுப்பு.
Okay okay okay.
இந்த மாதிரி புக்ஸ் நம்மள்ட்ட.
சரி. ஓ ஓ ஓ.
இப்போ நீங்கள் வந்து வாசிப்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள் நேயர்களுக்கு. புத்தக வாசிப்பு எப்படி இருக்குது இப்போ உள்ள சூழலில்?
ஸோ பல்லாயிரம் கணக்கு ஆண்டுகளாக எழுத்தறிவு, படிப்பறிவு அப்படிங்கிறது பல மக்களுக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கு.
சரி.
அதாவது பிரிட்டிஷ் வந்ததுக்கப்புறம்னு சொல்லலாம், இல்லை சுதந்திரத்துக்கு அப்புறம் சொல்லலாம், இல்லை சர்வ சிக்ஷா அபியான், அனைவருக்கும் கல்வி, ரைட் டு எஜுகேஷன் அப்படின்லாம் ஒவ்வொரு கட்ட கட்டமாக நம்ம இப்போ தான் நம்ம வந்து ஸ்கூல் என்ரோல்மெண்ட்டே ஸ்கூல் என்ரோல்மெண்ட்டே கொண்டு வந்திருக்கோம்.
ம். ஆ. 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 ம். ஆ.
இன்னமுமே இந்தியாவில் இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா நூற்றில் இருபத்தஞ்சு பேர் மட்டும் தான் காலேஜ் வரைக்கும் போய் சேர்றாங்க. அவங்களுமே காலேஜ் தாண்டி வரலையே வராங்களாங்கிறது வேறு விஷயம்.
ஓ! ஆ, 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 ஆ.
இன்னும் அந்த படிப்பறிவே இன்னும் நிறைய பேருக்கு போய் சேர வேண்டியது இருக்குது.
இருக்கு, இருக்கு.
அப்படி இருக்க ஒரு கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்னும் நிறைய பேர், அதாவது இளம் தலைமுறை வந்து கண்டிப்பாக படித்தவங்க எழுதணும்.
ஆ. ம். ம்.
அவங்களுடைய கதைகள், அவங்களுடைய சமுதாயத்துடைய கதைகள், அந்த வாய்ஸஸ் வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் திருநங்கை ப்ரெஸ் ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம், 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 ம். இந்த புத்தக கண்காட்சியில் எப்படி இருக்குது? புத்தக வியாபாரம் உங்களுக்கு எப்படி இருக்குது ஓரளவுக்கு?
அருமையாக இருக்குது.
ஆ.
அதாவது இவங்க ஆர்கனைஸ் பண்ணுறவங்க வந்து இந்த தடவை கொஞ்சம் டேட்ஸ் மாற்றி வச்சிருக்கிறதுனால இனிஷியலாக கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது.
ஆ, ஆ. ஆ, ஆ.
இப்போ ஒரு ஜனவரி மூணு நாலுக்கு அப்புறமா கூட்டம் பழையபடி ஜாஸ்தியாக வருது.
ஆ, ஆ.
சேல்ஸ் நல்லா போயிட்டுருக்கு.
Okay, okay. இப்போ வந்து வேறு என்ன நீங்கள் இந்த Lights ON YouTube channel நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
படிங்க, எஜுகேட். அவங்க அம்பேத்கர் சொல்கிறத தான் நானும் சொல்லுவேன், Educate, agitate, organise.
ஆ, ஓகே, ஓகே. ஆ, ஆ.
அது அம்பேத்கரும் ரமாபாயும்.
Okay, okay. Okay, okay. இது என்ன ஐயா சொன்னது வந்து நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த விஷயத்தை இன்றைக்கி தான் நான் கவனிக்கிறேன். பாலின சமத்துவத்தை பற்றி பேசாமல் பொருளாதார விஷயங்களை பற்றி மட்டும் பேசுவது சாமி கோவிலின் மீது அரண்மனையை கட்டுவதற்கு ஒப்பாகும். இந்த ஐயா சொன்னது, அம்பேத்கர் ஐயா சொன்னது இல்லையா? ஓகே. இதை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இந்த விஷயத்தை இன்றைக்கி தான் பார்க்குறேன். வேறு
விமென்ஸ் ரைட்ஸை பற்றி அவர் பேசியிருப்பார்.
ம்.
ஹிந்து கோட் பில் வந்த பொழுது விமென்ஸ் ரைட்ஸை பற்றி பேசாமல் பார்லிமெண்ட்டில் என்வா என்ன சொல்கிறது எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டை ம பற்றி மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க.
ஆ.
அப்போ அவர் சொன்னது ஜெண்டர் ஜஸ்டிஸ் இல்லாமல் எக்கனாமிக் ஜஸ்டிஸ் பற்றி மட்டும் பேசுகிறது வந்து ஒரு பிரயோஜனத்துக்கும் இல்லை அப்படிங்கிறத பற்றி அவர் பேசியிருந்தார்.
ஆ. ஆ, ஆ. ஆ. இல்லை.
அந்த கொட்டேஷன்.
ம், ஆ, ஆ. அது அதுதான் நீங்கள் இப்போ வாசகமாக வந்து இதில் வச்சுருக்கீங்க இல்லையா? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த அரங்கத்துக்குள்ளே வந்து உங்களோட பேசுனது வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. Lights ON YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுடைய எல்லா முயற்சிகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியை சொல்லிக்கிறோம். Thank you, thank you, thank you.